என்னது, நம்ம தளபதி விஜய கேரளா மாந்திரிகம் பண்ணி கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்களா? அது என்ன? S A Chandrasekar sir என்ன சொல்ல வராரு? இதுதான் இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். 1993ல vijay ரசிகர் மன்றத்தை அவங்க அப்பா டைரக்டர் S A Chandrasekhar sir தான் தொடங்கினாரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அதுவே நற்பணி மன்றமா மாறுச்சு. இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அது vijay மக்கள் இயக்கமா மாறுச்சு. இந்த vijay மக்கள் இயக்கம் நிறையவே சோசியல் ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அந்த டைம்ல vijay அரசியலுக்கு வரணுன்ற ஒரு பேச்சு அடிபடும் போது director S A Chandrasekhar sir Vijay மக்கள் இயக்கத்தை அரசியல் கட்சியா அறிவிச்சு தேர்தல் ஆணையத்துல விண்ணப்பமும் கொடுத்தாரு. ஆனா நம்ம thalapathy vijay எங்க அப்பா கட்சி ஆரம்பிக்கிறாருன்றதுக்காக யாரும் அதுல சேராதீங்க, எனக்கும் இந்த இயக்கத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, என்னோட போட்டோவையும் இந்த சின்னத்தையும் யாரும் யூஸ் பண்ண வேணாம்னு சொல்ல போய் அது பெரிய பரபரப்பை உண்டாக்குச்சு. அப்ப இருந்தே தளபதி விஜய்க்கும் அவங்க அப்பா சந்திரசேகர் சாருக்கும் சின்ன மனக்கசப்பு இருந்துகிட்டே தான் இருக்கு. அது சரி, யாரு வீட்டுலதான் பிரச்சனை இல்ல, அப்பாக்கும் மகனுக்கும் பிரச்சனை இல்லைன்னா தான் ஆச்சரியம். நம்ம தளபதி வீட்லயும் அப்படிதான் இருக்கு. விஜயோட ஆக்டிங் கரியர்லயும் சரி அரசியல்லையும் சரி சந்திரசேகரோட சார் பங்கு அதிகமாவே இருக்கு. இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல சந்திரசேகர் சாரே அரசியல் முடிவுகள்லாம் எடுக்கிறது விஜய்க்கு பிடிக்கலன்னு சொல்லப்படுது. vijay மக்கள் இயக்கம் இருக்கும் போதே அது ரெண்டு டீமா தான் இருந்திருக்கு. ஒன்னு bussy aanand டீம், இன்னொன்னு சந்திரசேகர் சார் டீம். இப்போ vijay மக்கள் இயக்கம் தமிழக வெற்றி கழகமா மாறிடுச்சு. vijay மக்கள் இயக்கத்திலேயே bussy aanand தான் பொதுச் செயலாளரா இருந்திருக்காரு. அதனால தமிழக வெற்றி கழகத்திலையும் அவர் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லப்படுது. எந்த கூட்டம்னாலும் bussy aanand தலைமையில தான் நடந்துட்டு வருது. தொடர்ந்து விஜயோட அரசியல் மூவ் பத்தி டைரக்டாவும் இன்டைரக்டாவும் சந்திரசேகர் சார் விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில ரீசெண்டா அவர் ஒண்ணு பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய்க்கு சுய புத்தி இல்ல, இதை பயன்படுத்தி bussy aanand கேரளா மாந்திரிகம்லாம் பண்ணி அவரை மயக்கி வச்சிருக்காரு. இது போக சோசியல் மீடியால ஒரு குரூப் இருக்கு. அதுல vijay, புஷி ஆனந்த்னு ஒரு 50 பேர் இருக்காங்க. அதுல bussy aanand தரையில படுத்திருக்க மாதிரி போட்டோவெல்லாம் அனுப்ப அதை பார்த்து ஐயோ அண்ணா நமக்காக தான் இவ்வளவு கஷ்டப்படுறாரு, அண்ணா நீங்க உள்ள ரூம்ல படுத்துக்கோங்கன்னு சொல்லுவாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்து bussy aanand விஜய கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காரு. vijay என்ன ஒதுக்குனதுக்கும் இதுதான் காரணம்னு பேசியிருப்பாரு. சந்திரசேகர் சாருக்கு சப்போர்ட் பண்ற சில பேரும் vijay கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் புஷி ஆனந்தோட ஆட்டம் அதிகமா தான் இருக்கு, இதை இப்பவே vijay சுதாரிக்கலைன்னா கட்சி அவ்வளவுதான்னு கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
இதை பார்க்கும்போது சந்தோஷ் சுப்பிரமணியம் படம் தான் ஞாபகத்துக்கு வருது. அந்த படத்துல தான் மகனுக்கு இதெல்லாம் நல்லா இருக்கும், இதெல்லாம் கரெக்ட்னு பார்த்து பார்த்து பண்ணுவாரு அப்பா பிரகாஷ் ராஜ். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேலதான் நம்ம பண்ணது எல்லாமே அவனுக்கு ஒரு பிரச்சனையா நிக்குதுன்றத ரியலைஸ் பண்ணுவாரு. எந்த ஒரு அப்பாவும் தான் மகனுக்கு கெட்டது பண்ணணும்ன்றதெல்லாம் எதுவும் பண்ணல. அவங்க அன்போட வெளிப்பாடு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதை புரிஞ்சு நடந்துகிட்டா குடும்பமும் சொர்க்கமா தெரியும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.